ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கி ஒரு தோட்டத்துக்கு வந்திருக்கோம் பாருங்க. இத்தாலியில் இருக்கிற மிலானில் இருக்கிற ஒரு தோட்டத்துக்கு தான் வந்து நிற்கிறோம். வீட்டு தோட்டத்துக்கு தேவையான கொஞ்சம் செடிகள் வாங்கணும்னு வந்திருந்தோம். பாருங்க, ஒரு அழகான ஒரு தோட்டம். இது ஒரு கிளாஸ் ஹவுஸ், தனி லேண்டில் அமைச்சிருக்கிறாங்க. ஒரு வயதானவர் தான் வச்சிருக்கார். அவர் வந்து பக்கத்தில் அவர்கிட்ட வீட்டோட இந்த கிளாஸ் ஹவுஸை ரெடி பண்ணி இந்த தோட்டம் அமைச்சிருக்கார். பாருங்க, எல்லாமே இயற்கை முறையில் பதியம் வச்சு உருவாக்கப்பட்ட பூக்கண்டுகள்லாம் எல்லாம் இருக்குது இதில் பாருங்க. அது இது மட்டும் இல்லைங்க பாருங்கள், கத்தாழை செடிகள், இந்த வீட்டுக்கு தேவையான வாஸ்து பார்த்து வைக்கிற கத்தாழை கள்ளி செடிகள் நிறைய இருக்குது வச்சுருக்கார். எல்லாம் அழகாக இருக்குது பாருங்கள். எல்லாம் ஒரே வகையான பூக்கள், ஆனால் டிஃப்ரெண்ட்ஸ் கலர்ஸில் இருக்குது. இத்தாலியில் இருக்கிற எல்லா பூக்களும் இங்கே தான் இருக்கும் போல் இருக்குது. வெஜிடபிள்ஸ் கன்றுகளும் அங்கால வச்சுருக்கார். அப்போ நான் இந்த பூந்தோட்டத்தை பார்த்தோன்னே உங்களுக்கு வீடியோ எடுப்போம்னு எடுத்துக்கொண்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்காண்டு. கீழே மட்டுமில்லை, மேலேயும் இந்த கொடி பூக்கெல்லாம் வடிவாக தொங்க விட்டுருக்கார் பாருங்கள். மேலே பாருங்க, எங்களை கள்ளிச்செடி எல்லாம் இருக்குது பாருங்க. இவ்வளோ அழகான ஒரு தோட்டம், கிளாஸ் ஹவுஸ் தோட்டம். பாருங்க, இவ்வளோ அழகான தோட்டம் வந்து இதெல்லாம் இயற்கை முறையில் பதியம் வச்சு உருவாக்கப்பட்ட இயற்கையான நேச்சுரலான பூக்கள். பார்க்கவே பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி தான் இருக்குது. இல்லை, எல்லாமே நேச்சுரலான பூக்கள்லாம் பாருங்கள், இவ்வளோ அழகாக இருக்கண்டு. சூப்பரான ஒரு பிளேஸுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறோம் பாருங்க. நாங்கள் வெஜிடபிள்ஸ் கண்டெல்லாம் அப்போ அவர் வாங்கி நிற்கிறார். அப்போ நான் இந்த தோட்டத்தை பார்த்தோன்னே ஒரு ஆசையாக இருந்துட்டு அப்போ அதை உங்களுக்கு வீடியோ பண்ணி எடுத்து கொண்டிருக்கேன் பாருங்க. இப்படியான அழகான பூந்தோட்டத்தை பார்த்தா யாருக்கு தான் பிடிக்காது? எனக்கு உடனே பிடிச்சி போச்சு. அதான் உங்களுக்கு வீடியோ எடுத்து கொண்டிருக்கேன் பாருங்க. இந்த நல்லா நிறைய குரோட்டன் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுக்கிறாங்க பாருங்க. பாருங்கள், இவ்வளோ ஒழுங்கமைப்பாக இந்த தோட்டத்தை உருவாக்கியிருக்கிறார் பாருங்க. கலர்ஸ் பூக்களை பாருங்க. இத்தாலியில் இருக்கிற எல்லா பூக்களும் இங்கே தான் இருக்கும் போல இருக்கு. மிக அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது பார்க்கவே. இங்கால பாருங்கள், ரோஜா தோட்டம் வச்சிருக்கார் பாருங்க. ஒரு சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் கலர்ஸில் வச்சுக்கார் பாருங்க. ஆரேஞ்ச், பிங்க். இங்கால பாருங்கள், வெஜிடபிள்ஸ் கன்றுலாம் அங்கால இருக்குது. வாங்க, நாங்கள் முதல் தோட்டத்தை சுற்றி பார்ப்போம், பூந்தோட்டத்தை. இந்த பாருங்கள், பிளாஸ்டிக் பூக்கள் மாதிரி இருக்கான எல்லாமே நேச்சுரலான பூக்கள்லாம் எல்லாமே பார்க்க பாருங்கள். ப்ளூ கலரில் பார்க்க சூப்பராக இருக்குது இந்த பூவெல்லாம் பாருங்க. இது வந்து அந்த கிளாஸ் ஹவுஸில் லாஸ்ட் லாஸ்ட்டில் இந்த ரோஜா தோட்டத்தை வச்சுருக்கேன் பாருங்க. இன்னொரு பூவும் இதுக்குள்ளே பாருங்க, சூப்பராக இருக்குது பார்க்கவே. நடுவால் நடந்து போக ஆசையாக இருக்குது. சரி, உங்களுக்காக இந்த வீடியோ எடுக்கிறேன் பாருங்கள். வாட்டர் சப்ளைலாம் அப்படியே கிளாஸ் ஹவுஸ்னால் தெரியும் தானே, எல்லாமே அதுக்குள்ளே செட் பண்ணி அந்த கிளாஸ் ஹவுஸை தோட்டத்தை செய்கிறாரு. பாருங்க, இந்த பூக்களை பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. உங்களை இந்த பூ இந்த பூக்களெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குமான்னு நினைக்கிறேன். பூக்கள் யாருக்கு தான் பிடிக்காது? பாருங்க, சூப்பரான ஒரு இடம் உண்டு. இனி இந்த வெயில் காலம் வந்துட்டு தானே, இத்தாலியில் குளிர் குறைஞ்சி வெயில் காலம் வந்துட்டு. இனி தோட்டங்களுக்கு எல்லாமே வாங்கினோம். வீட்டு தோட்டத்துக்கு தேவையான செடிகள் மரங்கள் எல்லாமே வாங்கிவினோம். அப்போ அதுக்கேற்ற மாதிரியான இந்த தோட்டம் மிக அழகாக இருக்குது. பாருங்கள், இதில் இருக்கிற ஃப்ளவர்ஸை பாருங்கள். இந்த டேபிளில் வைக்கிற அளவுக்கு சூப்பராக இருக்குது. இந்த பார்க்கவே எல்லாமே அந்த சாடியோடு தான் விலப்படுது. நாங்கள் அப்படியே வாங்கி கொண்டே வச்சா சரி. பாருங்கள், மேலேயும் அப்படியே கொடி பூக்கள் எல்லாம் இவ்வளோ அழகாக நீட்டாக கட்டி வச்சுக்க மேலே பாருங்க. ஒவ்வொ ஒரே கலர்ஸில் அப்படியே வடிவாக டெக்கரேட் பண்ணி வச்சுக்கார் முன்னுக்கு. இங்கால குரோட்டன் ஐட்டம்ஸ் அங்கெல்லாம் இருக்குது பாருங்க. இது ஒரு குரோட்டன் ஐட்டம்ஸ் தான். ஆனால் என்னென்னு தான் எனக்கு தெரியலை, என்ன பேருன்னு தெரியாது. ஆனால் அதுலேயே டிஃப்ரென்ஸ் கலர்ஸில் இருக்குது பாருங்க, எத்தனை கலர்ஸில் வச்சுக்கிறாங்கன்னு. அங்கே மணி பிளானட்டுகள் இருக்குது, நிறைய பூக்கள் கன்றுகள்லாம் இருக்குது பாருங்க. இந்த பூவை பாருங்கள், குட்டி பூ. இதில் அந்த டேபிளில் வைக்கும்போது இந்த பூ சூப்பராக இருக்கும். சாடியில் வச்சு டேபிளில் வைக்கும்போது இந்த பூ சூப்பராக இருக்கும். இங்கேல பாருங்க, கற்றாழை செடிகள் நிறைய இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது ஒரு சின்ன வீடியோ தான். மேலும் நான் நிறைய வீடியோக்கள் போடுவேன். என்னை ஊக்குவிக்கும் விதமாக நீங்கள் என்ன செய்யணும், சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போகிற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Okay friends, bye.